மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
சீக்கிரமே ஊருக்கு வந்துடுறேன். எனக்கும் உன்னை பார்க்கணும் போலதான் இருக்கு. உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால உன்னை உடனே பார்க்கணும் போலதான் எனக்கும் இருக்கு. நான் ஊர்ல இருந்து வந்ததும் ஸ்ட்ரெயிட்டா என் கனிக்குட்டியை பார்க்க தான் வருவேன். ஓகேவா கனிமா?
கனி குட்டியா? யார் அந்த கனி? யார்கிட்ட இவன் ஃபோன் பேசிட்டு இருக்கான்? யாரா இருக்கும்? Thanks வச்சுக்கணும். ரொம்ப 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 thanks. எனக்கும் என் விச்சுவை ரொம்ப தேடுது. சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு, வர வரேன்னு சொல்லி ரொம்ப நாள் அங்கேயே இருந்துடாதடா.
ம் அப்படிலாம் இல்லை, இன்னும் டூ டு த்ரீ டேஸ் தான் இருந்துட்டு உடனே வந்துடுவோம். வந்ததும் ஸ்ட்ரெயிட்டா என் கனிக்குட்டியை பார்க்க தான் வருவேன். ஓகேவா கனிமா? அப்புறம் நிறைய பேசணும்னு சொன்னல, அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க. நான் வந்ததும் நிறைய கொட்டிடு, சரியா?
என்ன இவன் இந்த அளவுக்கு க்ளோஸா பேசுறான், கொஞ்சம் வேலை செய்யறான். யார் அந்த கனி? ஒருவேளை அந்த ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருப்பானே, அவளா? அவளா இருக்குமோ? எனக்கு ஒண்ணும் புரியலையே. கடவுளே, இவனுக்கு வேற எந்த பொண்ணு கூடவும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது. டேய் விச்சு, என்னால சத்தியமா தாங்கிக்க முடியாதுடா. அப்ப சீக்கிரம் வந்துரு விச்சு. உன்கிட்ட என் மனசுல இருக்கிறத எல்லாமே உன்கிட்ட கொட்டி தீக்கணும். அதெல்லாம் சீக்கிரம் வந்துடுடா.
அட லூசு, இப்பவே உன் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுன்னு தான் சொல்றேன். நீ தான் போன்ல பேச முடியாது, நேர்ல பேசணும்னு சொல்ற. அப்படி நேர்ல என்னதான் பேச போற? என்ன நேர்ல கண்ணை பார்த்து பேசினாதான் விஷயம் வெளியில வருமா என்ன?
அப்படி கூட வச்சுக்கலாம். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நிலாக்குட்டி அக்கா எப்படி இருக்காங்க?
ம் நிலாக்குட்டிக்கு என்ன, அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இப்பதான் என் நிலாக்குட்டியை பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாமே என் பாட்டி டார்லிங்கோல வந்தது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் பாட்டியை லவ் பண்றேன். லவ் மட்டும் இல்ல, கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். எப்படி?
டேய் விச்சு, உனக்கு சேட்டை இருக்கலாம், ஆனா இந்த அளவுக்கு சேட்டை இருக்க கூடாது பாத்துக்க. பாவண்டா பாட்டி, பாட்டியாவது விட்டு வை.
ம் அப்ப பாட்டியை லவ் பண்ணல, நீ வேணா ஒரு பொண்ணை பார்த்து சொல்லு, நான் வேணா அந்த பொண்ணை லவ் பண்றேன்.
நான் என்னடா சொல்றது, அதான் நீயே சொல்லியிருக்கேன், உன் பின்னாடி உன் ஆள் சுத்துதுன்னு. அவளையே லவ் பண்ணு.
ம், ஏது அந்த லூசையா? ஐயோ சாமி, ஆளை விடுங்க. எனக்கு லவ்வே வேணாம் சாமி, ஆளை விட்டுருங்க. எனக்கு என் நிலா குட்டி இருக்கா, அவ பார்த்து ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைப்பா, அது போதும் எனக்கு. மத்தபடி எந்த லூசும் எனக்கு வேணாமா.
என்னடா இவ்ளோ பயப்படுற? என்ன உன்னை அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டாலா என்ன?
ஏய், எதுக்கு நல்ல விஷயம் தானே பேசிட்டு இருக்கோம், எதுக்கு அந்த ஏழரையை பத்தி பேசுறேன்? தயவு செஞ்சு அதை பத்தி மட்டும் பேசாத, விட்டுடு. நல்ல விஷயம் பேசும்போது அப்புறம் அதெல்லாம் இருக்கட்டும். நீ உன் மனசுல இருக்கிறத சொல்றேன்னு சொல்லியிருக்க, நான் வந்ததும் டக்குன்னு சொல்லிடு சரியா? நானே கேட்க ரொம்ப ஆவலா இருக்கேன், சொல்லிடு கோணிக்குட்டிமா.
ம், கண்டிப்பாடா விச்சு, உன்கிட்ட சொல்லாம இருப்பனா? உன்கிட்ட தான் நிறைய விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வந்துரு, உனக்காக வெயிட்டிங். ஓகே?
ம், நான் கூட வெயிட்டிங் தான் மேடம். என் கோணிக்குட்டி முகத்தை பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கு, சீக்கிரம் வந்துடுறேன் ஓகேவா? சரி ஓகே, ரொம்ப நேரம் ஆகுது, நீ வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ வீட்டுக்கு போ, அப்புறம் விஜய் ப்ரோ தேட போறாரு, போ நீ போயிட்டு பாடு ஓகேவா? Bye, good night darling.
ஆமாண்டா, அண்ணா வேற வந்துருவாங்க. சரி சரி, நான் மார்னிங் பேசுறேன். Bye my dear friend. Okay பாய்டா.
போய் செல்லக்குட்டி.
இவன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கே. இதுக்கு மேல என் மனசுல இருக்கிறத நான் சொல்லாம விடக்கூடாது. இவன்கிட்ட எப்படியாவது என் மனசுல இருக்கிறத சொல்லிடணும். கண்டிப்பா சொல்லிடுவேன். டேய் விச்சு, என்னை ஏமாத்திராதடா. நான் உன்னை அந்த அளவுக்கு விரும்புறேன்டா. ப்ளீஸ் விச்சு, என்னை தயவு செஞ்சு ஏமாத்திராத.
அது சரி, நமக்கும் கனிக்குட்டியை போக்கணும் தான் ஆசையா இருக்கு. முதல்ல நிலாக்குட்டி கிட்ட போயிட்டு விஷயத்த சொல்லணும். அவதான் ஆர்வமா இருப்பான், என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். முதல்ல போய் நிலாக்குட்டி கிட்ட சொல்லணும். இந்த பிசாசம் இது எப்போ வந்தது? ஐயோ, நல்ல விஷயம் பேசும்போது கரெக்டா சாத்தா மாதிரி வந்துடுது. மூஞ்ச முகரையும் பாரு, இப்ப நம்மளை வம்பு இழுக்குமே. டே விச்சு, எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து கிளம்புறியோ அவ்வளோ சீக்கிரம் ஓடிடு, அதான் உனக்கு நல்லது. ஏய், எதுக்குடி இப்போ இப்படி பக்கத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கோம்? எழுந்துருடி, நான் போகணும், வழி விடு.
என்ன மாமா போகணும்னு சொல்ற? இவ்வளவு நேரம் இங்கதான் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தேன், இப்ப நான் வந்தது போகணும்னு சொல்றேன். அதெல்லாம் போக முடியாது, நான் விட மாட்டேன்.
ஏய், உனக்கெல்லாம் அறிவு இல்லை ஒண்ணு. ஏய், உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையாடி? ஒரு ஆம்பளை பையன் பக்கத்துல இப்படி வந்து ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு இருக்கான். உன்னெல்லாம் இன்னும் நான் என்ன அசிங்கமா கேட்கறதுன்னு தெரியல. ஏய் நாகரடி.
என்ன மாமா நீ இப்படி எல்லாம் என்ன திட்டிட்டா நான் உடனே அழுதுகிட்டு கோச்சுக்கிட்டு போயிடுவேன் நினைக்கிறியா? அதெல்லாம் இனிமே இங்க ஆகாது. இனி நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். இப்படிதான் இருப்பேனே. இதை விட இன்னும் நெருக்கமா இருப்பேன் மாமா.
வேணாண்டி, எரிச்சலை கலப்புற பாத்துக்க. ஏய், யாராவது வர போறாங்கடி, நகர்ந்து போடி. இப்படி வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கான், நகரடி.
நான் எதுக்கு மாமா வரணும். நான் என் மாமா பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருக்கேன். இப்படிதான் உட்காருவேன். நான் இதுவே இவ்வளோ கேப் விட்டு உட்காந்துட்டு இருக்கேனேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னடா இதை போய் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்ற. ஒட்டிக்கிட்டு உராசிக்கிட்டு இருக்கிறதுனா எப்படின்னு நான் கட்டவா மாமா?
ஏய் அடச்சி, ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி அடக்கமா பேசுறி. எப்படி பேசிட்டு இருக்கோம்? உன்ன அத்தை மாமா முகத்துக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னு வச்சுக்கேன் சார்கிட்டே போய் சொல்றேன் இருடி. நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு சாருக்கு மட்டும் தெரிஞ்சது ரொம்ப வருத்தப்படுவார் பாத்துக்க.
ஏய் மாமா, இப்ப நீ நான் தானே பேசிட்டு இருக்கோம், நீ தான் எதுக்கு அண்ணன் இழுக்கிற?
ம், உன்னை குழந்தை குழந்தைன்னு குழந்தையாவே நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நீ பண்றதெல்லாம் அவர் பார்த்தாருன்னு வச்சுக்கேன் சத்தியமா மனசு உடைஞ்சு போயிடுவாரு. ஏய் உனக்கெல்லாம் அறிவு இல்லையாடி? வெக்கமா இல்ல? நான் உன்னை எவ்வளவு திட்டுறேன், எதுக்குடி இப்படி என் பக்கத்துல வந்திருக்கோம்? நகர்ந்து போடி.
மாமா, நான் குழந்தையாவே இருக்க முடியுமா என்ன? எங்க அண்ணனுக்கும் தெரியும். எங்க அண்ணனும் என்ன ஒரு நாள் யாருக்காவது கட்டி தானே தருவாங்க. அப்போ நான் குழந்தையாவே இருந்தா நல்லாவா இருக்கும்? அதான் அப்ப நான் குழந்தையா இருக்க கூடாதுல்ல, அதனால இப்பல இருந்தே இப்படி ஆயிட்டேன் மாமா.
நீ எப்படின்னா எக்கடினா ஆயிட்டு போ. இப்ப என்ன விடு, நகரடி, நான் போகணும்.
மாமா, நான் உன்கிட்ட பேசணும்டா. இந்த நைட் டைம்ல நான் தேடிக்கிட்டு ஒரு ரூமுக்கு போனேன்னா நீ ரூம்ல இல்ல. அதான் உடனே என் மாமா எங்க போனாருன்னு தெரியலையேன்னு தேடிக்கிட்டு வெளியில வந்த பாரு. வந்தா என் மாமா மட்டும் தனியா இங்க உட்காந்துட்டு இருந்தியா. உன்னை பார்த்ததும் நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன் மாமா.
உன்னை உன்னை என்ன பண்றதுன்னே தெரியலடி. ஏய் உன்னை அடிக்கவும் மனசு வரல, திட்டவும் மனசு வரல. உன்னெல்லாம் சீப்ப.
பாத்தியா மாமா, உனக்கு என்னை அடிக்க கூட மனசு வரல. என் மேல உனக்கு அந்த அளவுக்கு பாசம் மாமா. இவ்வளவு பாசத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில காட்டாமலே இருக்க மாமா. என் கருத்த மாமா.
ஏய் இந்த கருத்தை மாமா மாமான்ற வேலைலாம் வச்சுக்காத, எனக்கு கோவமா வருது சொல்லிட்டேன். நிலக்குட்டியால தான் நான் இவ்வளோ பொறுமையா இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை கொழுத்து பிடிச்சி நெருக்கிட வேண்டி.
இருக்கு மாமா, இருக்கு மாமா. ஆனா ஒரு கண்டிஷன், கழுத்தை மட்டும் தான் பிடிச்சு இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் அப்படிலாம் போக கூடாது, சரியா?
சே உன்னெல்லாம் இப்போ இல்லை எப்பவுமே திருத்த முடியாதுடி. சிவ மறுபடியும் கனி கால் பண்றான். என்ன இப்பதான் வச்சான், என்னன்னு தெரியலையே. ஹலோ, ம் சொல்லு கனிக்குட்டி. இப்பதானே போனை வச்சுட்டு போனேன், உடனே கால் பண்ற? ஏ என்ன எதனா ப்ராப்ளமா என்ன?
எதுக்கு இவன் அடிக்கடி கால் பண்றான்? ஐயோ எனக்கு கோவம் கோவமா வருது. டேய் மாமா, ப்ளீஸ் தான் மாமா, நீ எனக்கு மட்டும்தான், என் ஒருத்திக்கு மட்டும்தான். டேய் டேய் விச்சு, அதெல்லாம் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்ல. ஒரு விஷயம் சொல்லணும், அது சொல்லாமலே வச்சுட்டேனேன்னு மறுபடியும் கால் பண்ண. அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். அது என்னன்னா,
என்ன சொல்லு.
அது ஒண்ணும் இல்லை விச்சு, நாளைக்கு ஆயுத பூஜைல எங்க கிளாஸ்ல நாளைக்கு ஆயுத பூஜை செலிப்ரேஷன் இருக்கு. அதுக்காக நானு நானு
நீ ஏய் என்ன என்னமோ வெக்கப்படுற மாதிரி இருக்கு. வெக்கப்படுற அளவுக்குன்னா அப்ப என்னமோ இருக்கே. கனிக்குட்டி என்னது?
ம் ஆமா, நாளைக்கு நானு பாவாடை தாவணி கட்ட போறேன்டா.
ஐயோ பாவாடை தாவணியில? ஐயோ கனிக்குட்டி, நீ பாவாடை தாவணியில தேவதை மாதிரி இருப்பியே. ஐயோ பார்க்க ஆயிரம் கண்ணு வேணுமே. ஆனா என்ன, என்னாலதான் பார்க்க முடியாதே.
ஏன் அவளுக்கு மட்டும் தான் பாவாடை தாவணி கட்ட தெரியுமா என்ன? எனக்கும் கட்ட தெரியும். நாளைக்கு கட்டிட்டு வந்து என் மாமாவை எப்படியெல்லாம் ஒட்டி வைக்கிறேன்னு பாரு. இவ இவ யாருன்னு தெரியலையே, இவ எதுக்கு பாவாடை தாவணி கட்டுறதுலாம் இவன் கிட்ட சொல்றான். ஐயோ ஆமா ஆமா, அதான் அது உங்ககிட்ட சொல்லணும்ல, அதுக்காக தான் கால் பண்ணேன். நீ பார்க்கலன்னா என்ன, அத பார்க்க வேண்டியவங்க பார்க்க போறாங்கல்ல,
ஓ அப்படி, ஆமா ஆமா, பார்க்க வேண்டியவங்க கண்டிப்பா பார்க்கணும்ல. சரி சரி, என்ஜாய்மா என்ஜாய்.
அதுக்குதான் கால் பண்ணேன். சரி சரி நான் போறேன், அண்ணன் எழுந்துச்சு வந்துருவாங்க, நான் போறேன். Bye, good night.
ம் சரி, குட் நைட், பை.
ஆமா மாமா, இதே விச்சு மாமா.
என்ன நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பொறுக்காதுல்ல, அதனால நான் சந்தோஷமா இருப்பேன். ஏனோ என்கிட்ட என் கோணி குட்டி பேசிட்டான், அதனால நான் சந்தோஷமா தான் இருப்பேன். ஏ லூசு, கால் எடு, நான் போறேன், எனக்கு தூக்கம் வருது. Good night.
மாமா இப்ப எதுக்கு என்ன வேற பேசுற? ஆமா யார் அந்த கனி? உன்கிட்ட போய் கனி குட்டி அது எதுன்னு கொஞ்சிட்டு இருக்க. யாருடா அந்த கனி சொல்லுடா.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லடி, அதெல்லாம் சொல்ல முடியாது. That's my personal. Okay, நாகந்து பொடி.
வேணாண்டா மாமா, இங்க பாரு, என்கிட்ட தான் நீ சொல்லணும். எது வந்தாலும் என்கிட்ட மட்டும் தான் நீ சொல்லணும். வேற எவகிட்டையும் பேசவும் கூடாது, எவகிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது.
அப்படியே நினைச்சிட்டு உன்கிட்ட மட்டும்தான் பேசுவேன்னு. படி உன்கிட்ட மட்டும்தான்டி காண்டா பேசுறேன், மற்றவங்க கிட்டலாம் ஆசையா பேசுவேன். அதுலயும் என் கனிக்குட்டி கிட்ட வேற மாதிரி பேசுவேன்.
ஏய் மாமா, நான் கோவப்படல, வேண்டாம், எனக்கு என் விச்சு மாமா வேணும். மாமா நீ விளையாடுற, எனக்கு தெரியும் மாமா, விளையாடாத மாமா.
ஏ பிசாசு, உன் முகர கட்டையெல்லாம் பார்த்தா எவனும் விளையாடணும்னு தோணாது. போ, சாத்தா மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு விளையாடுறாங்களாமா. நகரு பிசாசு.
டேய் மாமா, நீ என்னை என்ன திட்டி இன்சல்ட் பண்ணாலும் சரி, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்டா மாமா. நான் எப்பவுமே உனக்கு மட்டும்தான், அதே போல நீயும் எனக்கு மட்டும்தான்டா.
ஏ பிசாசு, என்ன திரு திரு முழிச்சிட்டு இருக்கேன்? வாலிய விடு, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கணும். நான் வேற ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நான் போய் தூங்க போறேன். நாளைக்கு என் கனிக்குட்டி பாவாடை தாவணியில வர போறாளாமா. அவ பாவாடை தாவணி கட்டி போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவா. நான் சந்தோஷமா பார்ப்பேன்.
நகரு பிசாசு.
ஆ வருதா தானே மாமா, உனக்கு அதுல இருந்தா பிடிக்குமா? கட்டிட்டா போகுது மாமா. டேய் விச்சு மாமா. என்னடா மாமா, நீ சிரிச்சா நான் உடனே இருப்பேன்னு நினைச்சியா? நானும் சிரிப்பேன்டா மாமா. அம்மா எங்க உன் முகத்துல அந்த சிரிப்பு? சிரிடா மாமா.
ஏய் பிசாசு, வழிய விடுடி. சாரோ இல்ல நிலா குட்டியோ இல்ல தாத்தா பாட்டி யாராவது வெளியில வந்தோம் நம்ம இப்படி இருக்கிறத பார்த்தோம் அவங்க தப்பா நினைப்பாங்க. காலை எடுறி, வழிய விடுறி.
எடுக்க மாட்டேன் மாமா, எடுக்கவே மாட்டேன். எப்பவுமே என் மாமா கிட்ட இப்படிதான் ஒட்டிக்கிட்டு உராசிக்கிட்டு இருப்பேன் மாமா.
ஏய் ம் சி போடி.
ஏய் மாமா, உன்னால எனக்கு நைட்ல தூக்கமே வர மாட்டேது தெரியுமா? ஒரு ஒரு நாள் ராத்திரியும் எனக்கு ரொம்ப கஷ்டமா போகுது. நீ என்னடா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற.
ஏய் ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்கடி. ஏற்கனவே சொல்லிட்டேன், படிக்கிற வேலையை மட்டும் பாரு, படிக்கிற வயசுல வேற எதுவும் நினைக்காதேன்னு. ஆனா இப்பெல்லாம் நீ வர வர ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்க.
அப்படிதான் மாமா பேசுவேன், ஏன்னா வயசு அப்படி மாமா.
ராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, ராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா உன்னத்தான் உன்னா ஆகாதா. கிட்ட கிட்டவா, தேனை தொட்டவா, அள்ளி கட்டவா, மேளம் கொட்டவா, சூடேறது எனக்கு ஒண்ணு வேணும். முத்துக்குள்ள நான் ஊறணும், ஏன் முந்தானையா நீ மாறணும்.
அடி ரெண்டு நிலவ ஒரு நிலவுல நான் பார்க்கணும்.
சார், நம்ம ரூம் கதவை தான் சார் தட்டுறாங்க. நீங்க விடுங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
பேராண்டி, அடியே பேத்தி, என்ன தூங்கிட்டாங்களா? எவ்வளவு நேரமா தட்டிட்டு இருக்கேன் பேத்தி.
அந்த வரேன் பாட்டி.
ஐயோ பாட்டி, எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருக்கு, எங்க விஷயத்துல மட்டும் இப்படி ஏதாவது சொதப்பிடுறிய பாட்டி. ஒண்ணு நானே இப்பதான் ஒரு ஃப்ளோக்கு வந்தேன், அதுக்குள்ள கதவை தட்டி எல்லாத்தையும் கலைச்சு விட்டுட்டியே.
அடியே பேத்தி,
அங்க பாட்டி, என்னாச்சு? இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? தாத்தாக்கு எதுவும் இல்லையே, நல்லா இருக்கார்ல?
அடியே பேத்தி, அதெல்லாம் உன் தாத்தனுக்குலாம் எதுவும் இல்ல. நான் வந்ததே பேரனை பார்க்கதான். ஆமா, பேராண்டி தூங்கிட்டானா முழிச்சிட்டு இருக்கானா?
என்னாச்சு பாட்டி, முழிச்சிட்டு தான் இருக்க? சொல்லுங்க பாட்டி.
அடே பேராண்டி, உன்னை தேடிக்கிட்டு அந்த டாக்டர் புள்ள வந்திருக்கடா.
பாட்டி யார சொல்றீங்க? கீர்த்தியா? கீர்த்தனாவையா சொல்றீங்க?
ஆமாடா பேராண்டி, இன்னைக்கு மதியானம் தாத்தா பார்த்தால அவளே தான். அவதான் உன்னை பார்க்கணும்னு நீ நேரத்துக்கு வந்து நிக்கிறாளே.
என்னது, இந்த நேரத்துல அந்த அருவ மண்டை வந்திருக்கான், அதுவும் என் புருஷனை பார்க்க. ஐயோ, நான் கதவை திறக்காமலே இருந்திருக்கணும். இவர் சொன்ன மாதிரி கதவை திறக்காம இருந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். ஐயோ, எதுக்கு இப்ப இந்நேரத்துக்கு வந்திருக்கான்? அம்மா, இவரை எதுக்கு பார்க்க வந்திருக்கான்? ஒருவேளை இவர் தான் போன் பண்ணி கூப்பிட்டாரா? அதான் நான் பக்கத்துல படுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன, எதுக்கு போன் பண்ணி கூப்பிட்டுருப்பாரு? ஜிஜி, இவரெல்லாம் போன் பண்ணிருக்க மாட்டாரு. அந்த ஆர்வ மண்டை தான் வந்திருக்கும். மவள அவளுக்கு.
பாட்டி வாங்க பாட்டி, என்னன்னு போய் பார்ப்போம். எதுக்கு இந்த டைம்ல வந்திருக்கான்னு தெரியலையே. வாங்க பாட்டி, என்னன்னு போய் கேட்போம்.
ஆமாமா வாங்க, நானும் வரேன், என்னன்னு போய் கேட்போம்.
அடி குல்ஃபி, சத்தியமா நான் எதுவும் சொல்லலடி, அவளாதான் தேடி வந்திருக்கா. எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. சரி, வாங்க பாட்டி, போய் என்னன்னு பாப்போம்.
ஆமா, என்னன்னு பாப்போம், வாங்க நானும் வரேன்.
அடி குல்ஃபி, இதை தாண்டி எதிர்பார்த்தேன். வாங்க பாட்டி. ஓய் வாடி. ஏ கீத்து, என்ன என்னாச்சு? இந்த டைம்ல வந்திருக்கா? எனி ப்ராப்ளம் கீத்து?
ம் ஆமா அர்ஜுன், ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
கீத்து, என்ன என்ன ப்ராப்ளம் என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை அர்ஜுன், நாங்கள் மெடிக்கல் கேம்புக்காக டென்ட் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த டென்ட்டு இப்போ மழை வந்ததுல ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ எங்களால் இன்னைக்கு நைட் அங்கே ஸ்டே பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் இங்கே கொஞ்சம் இடம் கிடைக்குமா? நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் தான், ரெண்டே பேர் தான். இன்னைக்கு நைட் மட்டும் கொடுத்தா போதும், நாளைக்கு மார்னிங் நாங்கள் கிளம்பிடுவோம். ஏன்னா உடனே எங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி தர முடியாது. இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயும் ஹோட்டலும் கிடையாதாம்மா, பக்கத்து ஊருக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் எங்கள் மெடிக்கல் சைட்லாம் இப்போதைக்கு ரூம் அரேஞ்ச் பண்ண முடியாதுல்ல, மார்னிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் தான். ப்ளீஸ் அர்ஜுன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
அட ஆமாம்மா, இந்த ஊரு கிராமமாச்சு. இங்க நீ நினைக்கிற மாதிரி ஹோட்டல் ரூம் அது இதெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கெல்லாம் நீ கொஞ்சம் வெளியில போகணும். அது எப்படியும் இந்த ராத்திரி நேரத்துல கிடைக்காதே. இந்த புள்ள வந்து நிக்கிறத பார்த்தா பாவமா இருக்கே. என்னடா பேராண்டி யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல பாட்டி, அது வந்து
சார், அவங்க இவ்வளோ தான் கேட்குறாங்கல்ல, இன்னைக்கு நைட்டு தானே இங்கே இருக்கட்டும் சார். அவங்க இந்த நேரத்தில் எங்கே சார் போவாங்க? ஃப்ரெண்டுன்றதுனால தானே உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்காங்க. யோசிக்க வேண்டாம், அவங்க இங்கேயே ஸ்டே பண்ணட்டும் சார்.
குல்ஃபி, உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல? உனக்கு ஓகே தானே? இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நானே அவளை பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டு ரூம் அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு வரேன். ஓகேன்னு சொல்லு, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் சார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். அவங்களும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே, இந்த நைட் டைம்ல ஹெல்ப் பண்ண வந்து நிற்கிறாங்க. இப்போ நம்ம ஹெல்ப் பண்ணலன்னா எப்படி சார்? இந்த மாதிரி டைம்ல தான் சார் நம்ம ஹெல்ப் பண்ணணும். அவங்கள போங்க சார், அவங்களுக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார்.
ஏய் குல்ஃபி, ரொம்ப thanks D. அவளோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு உடனே சொல்யூஷன் தர பாரு. ரொம்ப thanks D. பாட்டி, எந்த ரூம் காலியா இருக்குன்னு சொல்லுங்க. இவளையும் அவன் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு போய் அங்கே அங்கே ஸ்டே பண்ண வைக்கலாம்.
என்னடா பேராண்டி, நீ கூட்டிட்டு வா. அந்த கிழக்கு பக்கமா இருக்க ரூம்ல இவங்க ரெண்டு பேரும் தங்க வைப்போம். அந்த ரூம் தான் இப்போதைக்கு க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு வா, நான் அந்த ரூம் கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்க பாட்டி, நீங்க முன்னாடி போங்க, நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
என்னடா பேராண்டி?
கீர்த்து வா, உன் ஃப்ரெண்டு எங்க? உன் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வா. ரூம் ரெடியா இருக்கு, நீங்க வந்து ஸ்டே பண்ணிக்கோங்க. வாங்க.
Thanks Arjun, ரொம்ப thanks. உன்னை இந்த டைம்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். I'm really sorry. எனக்கு உன்னை விட்ட வேற யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்கணும்னு தோணல, அதான் உன்னை தேடி உடனே வந்துட்டேன். I'm sorry Arjun.
ஏய் கீர்த்து, என்ன புதுசா thanks சாரினா? நீ இந்த டைம்ல இவ்வளவு தூரம் வந்ததே தப்பு. அங்கிருந்து எனக்கு ஒரு கால் பண்ணிருக்கலாம், நானே வந்து பிக்கப் பண்ணிருப்பேன்ல.
இல்ல அர்ஜுன், உனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணணுமான்னு யோசிச்சேன். அப்புறம் தான் பார்த்தேன், ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றதை விட நேரடியாக போய் டிஸ்டர்ப் பண்ணிடலாம்னு தோணுச்சு. அதான் நேரடியாக வந்துட்டேன்.
ஏய், நான் கூட சீரியஸா சொல்றேன்னு நினைச்சேன். மூஞ்ச பத்தியா? வா.
நான் இங்க வர வரைக்கும் ரொம்ப டென்ஷனா தான் இருந்தேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சுடா. அதான் இப்படி எப்படி?
சரிடா பேராண்டி, நீ பேசிட்டு கூட்டிட்டு வா, நான் போய் ரூம் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரிங்க பாட்டி, நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன். ஏய் குல்ஃபி, நீ போய் தூங்குறதுனா தூங்கு போ. நான் அவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு அப்புறமா பொறுமையா வரேன். போடி.
என்னது போறதா? சார் இல்ல சார், நான் உங்க கூடவே இருக்கேன். பாவம் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா பண்ணலாம்ல, அதனால நான் கூடவே இருக்கேன் சார்.
குல்ஃபி ஃபயர் ஆகுது போல இருக்கு. இந்த ஃபயரை வச்சு என்னென்னமோ பண்ணலாம் போல இருக்கு. இது போதுண்டி குல்ஃபி.
ரெண்டு பேரும் கண்ணாலே பேசி சைட் அடிச்சுக்கிறாங்க போல இருக்கே. ஆமா, இவங்களுக்குள்ள என்னமோ ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு. அதான் ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க. அவங்க என்னடானா இவனை சாரு சாருன்றதும், இவன் என்னடானா அவனை டிஸ்டன்ஸ் ரிலேஷன் சொல்றதும், என்னமோ சம்திங் இருக்கு. உங்களோட சம்திங்க சம்திங் சம்திங் ஆக்கிடுவோமா? ம், அடிய கீத்து, உன் விளையாட்டு நீ காட்டு. அப்பதான் இவங்களுக்குள்ளேயும் சம்திங் சம்திங் நடக்கும். காட்டிடுவோம். என்ன இவனும் விசில் அடிக்கிறான்? ஓ அடி.
ஹோய் ரவுடி, என்ன விசில் அடிச்சு கூப்பிடுற? இன்னும் கிட்ட இருந்து ரவுடிசம் போகல போல இருக்கே.
ஆமாண்டா, அது எப்படி போகும்? நான் ரவுடியா மட்டும்தான் இருந்தேன். விசில் அடிச்சு கூப்பிடுற ரவுடியா உன்னால தானே மாறினேன். ஏன்னா எனக்கு விசில் அடிக்க கத்து கொடுத்தவனே நீ தானடா அர்ஜுன்.
முடிச்சு விட்டுட்டான், மொத்தமா என் சோழியை முடிச்சு விட்டுட்டான்.
என்னது, அவளுக்கு விசில் அடிக்க இவர் கத்து கொடுத்தாரா? ஐயோ, ஏன் அவளுக்கு மட்டும் அடிக்க தெரியுமா என்ன? நான் அடிப்பேன், அடிச்சு கூப்பிடுறேன் பாரு. ஐயோ, வாயில இருந்து காத்து தான் வருது, விசிலே வர மாட்டுதே.
ஏன் எதுக்கு உனக்கு இந்த கொலவெறி? உனக்கு நான் நல்லது தானே பண்றேன், எதுக்கு என்னை இப்படி கோத்து விடுற?
டேய் அர்ஜுன், நானும் உனக்கு நல்லது தானே பண்றேன். வெயிட் அண்ட் சீ my நண்பா.
என்ன நல்லதோ, என் சோழியை முடிச்சு விடாம இருந்தா சரிதான். நானே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்கேன், இவன் நெருங்க விடாம பண்ணிடுவா போல இருக்கே.
டேய் அர்ஜுன், ரூமுக்கு போலாமா? என் ஃப்ரெண்டு பின்னாடி லக்கேஜ் எடுத்துட்டு வருவா. நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி போகலாம். போலாமாடா அர்ஜுன்?
அது சரி, என்ன இவ திடீர்னு வந்து நிக்கிறான்?
நீங்க வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சும்மா சும்மா அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். உங்களுக்கு எதுனாலும் என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன். அவரை போய் சும்மா சும்மா தொல்லை பண்ணாதீங்க. வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். ம், ஒர்க் அவுட் ஆகுது. இல்லைங்க அர்ஜுன் எதுனா அர்ஜுன் கிட்ட கேட்டா உடனே ஹெல்ப் பண்ணுவால, அதுக்காக தான். அர்ஜுன் எக்ஸ்கியூஸ் மீ, அவருக்கு வேலை இருக்கு, அதனால அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுனா என்கிட்ட கேளுங்க, நான் கூட உடனே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். வாங்க.
ஆஹா, நல்லாவே பத்துது கீத்து. உன் விளையாட்ட ஸ்டார்ட் பண்ணிட்ட போல இருக்கு. நல்லாதான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. Love you Kulfi.
இல்லைங்க, அர்ஜுன் என் ஃப்ரெண்டு, எந்த வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு எனக்காக பண்ணுவான். என்னடா அர்ஜுன்?
ஆமா ஆமா கீர்த்து.
என்ன ஆமா, உங்களுக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு. போங்க, போய் லேப்டாப்பை கையில எடுத்து வச்சுக்கிட்டு அதை போய் டொக்கு டொக்குன்னு தட்டுங்க. போங்க சார், போங்க, உள்ள போங்க சார். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு சார், நீங்க போங்க, அவங்கள நான் பாத்துக்கிறேன். போங்க சார்.
ஓ நல்லாவே பத்துது. அடி குல்ஃபி, உனக்கு இவ்வளோ ப்ராசஸ் ஆகுதா? உனக்கு அழகா இருக்குடி. ம், நல்லா இருக்கு. ஏய், இந்த டைம்ல எனக்கு என்னடி லேப்டாப்ல வேலை இருக்கு? இது தூங்குறதுக்கான டைம். இப்போ போய் லேப்டாப் எடுத்து ஒர்க் பண்ணுன்னு சொல்றேன். அதெல்லாம் எனக்கு எந்த ஒர்க்கும் இல்ல. நான் போய்
இங்க எங்கேயும் போக வேணாம், போய் தூங்குங்க. அது எந்த வேலையும் இல்லைல்ல, தூங்கணும்ல, காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும். போங்க, போய் தூங்குங்க. இவங்களுக்கு என்ன வேணுமோ நான் பாத்துக்கிறேன், எந்த குறையும் இல்லாம நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். நீங்க போங்க சார். நல்லாவே பார்த்தது பார்த்தது பார்த்தது. அடி கீர்த்து, வந்ததுக்கு ஏதோ ஒரு வேலையை சிறப்பா செய்யறடி. செய் செய்.
அடி குல்ஃபி, கீர்த்து இருக்காளேன்னு பாக்குறேன். அவ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், அந்த முதல்ல கடிச்சு இழுத்துற வேண்டி.
இதுதான் உங்களுக்கான ரூம். போங்க, போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. காலையில உங்களுக்கு நிறைய வேலை இருக்குல்ல, போங்க போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. போங்க மேடம். ஓகே ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ங்க ரூம் கொடுத்ததுக்கு thanks. ஆ Arjun thanks தான். Good night. Good night good night. போங்க போங்க, போய் தூங்குங்க. அவருக்கு தூக்கம் வந்துருச்சு, அவர் தூங்க போறாரு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க போய் தூங்குங்க. சரி சரி, நான் தூங்குறேன். அர்ஜுன் காலையில பேசுறேன்.
ம் ஆமாமா, நம்ம மார்னிங் பேசலாம். என்னடி என்ன லுக் இது?
மார்னிங் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு சார், அதனால உங்களால பாவம் கீர்த்தி கிட்ட பேச முடியாது. எதுக்கு இப்பவே வாக்கு கொடுக்குறீங்க? அதனாலதான் சொல்றேன். நீங்க போங்க சார், நீங்க போய் தூங்குங்க, போங்க.
இல்லடி கீர்த்து.
உங்க ஃப்ரெண்டு கீர்த்திக்கு எதுவும் ஆகாது சார், அவங்க பத்திரமா ரூமுக்கு போய் தூங்குவாங்க சார். போதுமா?
ஆடியோ குல்ஃபி, இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ என்னென்னமோ பண்ணுதுடி. என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன
பொசஸ் ஆகலாம் இந்த அளவுக்கா? நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா எனக்கு ஒண்ணும் புரியல, இவ்வளவு லவ் இவங்களுக்குள்ள இருக்கு, ஆனா ஏன் வார்த்தைக்கு வார்த்தை சார் சார்னு கூப்பிடுறாங்க? ரெண்டு பேருக்கு இடையில என்னமோ கேப் இருக்க மாதிரி இருக்கே. அது சரி, இந்த கேப் இல்லாம நான் ஃபுல்ஃபில் ஆக்கிக்கிறேன் Arjun. You are my best friend. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், அதுக்காக இந்த கீர்த்தி என்ன வேணாலும் செய்வா. அது மட்டும் இல்ல, இந்த சப்பி இந்த பியூட்டி ரொம்ப நாட்டி, அதனால இவங்களும் ஹாப்பியா இருக்கணும்.
போதுண்டி, சும்மா முறைக்காத. அவளை ரூமுக்கு அனுப்புடி.
ஆமா சார், அவங்கள ரூமுக்கு அனுப்பிட்டு அப்புறமா உங்ககிட்ட வரேன் சார்.
ஐயோ ரொம்ப செய்வாளோ. பரவாயில்லடி, நீ எது பண்ணாலும் எனக்கு ஓகே தான். ஆனா ஏதாவது கொஞ்சம் கிளுகிளுப்பா பண்ணு.
என்ன இதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள போங்க. உங்க ஃப்ரெண்ட் ஆல்ரெடி உள்ள போயிட்டாங்க. நீங்க இங்கேயே நின்னுட்டு இருந்தீங்கன்னா எப்படி? எங்களுக்கும் தூக்கம் வருது. போங்க போங்க கீர்த்து. இதுக்கு மேல தாக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இப்போதைக்கு இது போதும். இதுவே ரொம்ப அதிகமா தான் இருக்கு. ஓகே ஓகே, நான் போறேன். Good night Chabi. Hi Arjun, good night.
ஆ good night Keerthu. படுத்துக்க. எதுனா உடனே கால் பண்ணு.
ஆமா, எது வேணா உடனே கால் பண்ணுங்க, நானே வரேன். நீங்க போங்க. ஓகே ஓகே, நான் போறேன். ஆ ஆ என்ன சார், என்ன எதுக்கு இப்ப கிள்னீங்க?
அ- அ- அது ஆ, என் என் கண்ட்ரோலை மீறி அந்த இடத்து பதம் பார்த்துருச்சு. அ- அது ஒன்றும் இல்லடி. அ- எ- எறும்பு எறும்பு அ- அன்னைக்கு நம்ம பெட்ரூம்ல வந்துச்சுன்னா அ- அந்த எறும்பு தான். அன்னைக்கு மாதிரி உனக்கு கடிச்சிடக்கூடாதுல, அதுதான் அதை கிள்றதா நினைச்சு உன் இடுப்பு கிள்ளிட்டேன். சாரிடி.
கவா முட்டிக்கவா தொட்டிக்கவா முட்டிக்கவா கவா கவா.
வேர்வையில்
அழகா முத்தத்தில் மரச கொடுத்தவா சிக்குற உதட்ட சுளிக்க எப்பமா எப்பமா.
என்னை போல நல்ல மாப்பிள்ளை
வாய்ப்பதொரு அதிசயம்.
என்னை நீயும் ஏற்றுக்கொண்டது.
பாவையன் பாக்கியம்.